ஃப்ரெண்ட்ஸ், முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸில் தான் வந்து உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. முப்பதுக்கு மேலே வந்து மாவட்டங்களில் வந்து வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு வந்திருக்கு. எழுத்து தேர்வு அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. Freshers இதுக்கு எலிஜிபிள் தான். சேலரியை பொறுத்த வரைக்கும் இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறு வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து தேர்ட்டி ஒன் ஜான்வரி வரைக்குமே நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஃபீஸ் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு வேரியாகவும் நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன், அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய கலெக்டர் ஆஃபீஸில் வந்து உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முப்பத்தெட்டு மாவட்டத்தையும் தனித்தனியாக வந்து செக் பண்ணணும் வந்து அவசியம் கிடையாது. அதுக்கு வந்து தனியாக வந்து பாருங்கள் வெப்சைட் லிங்கே கொடுத்துருக்காங்க. T N districts dot N I C dot இந்த வெப்சைட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு எல்லா மாவட்டத்தோட லிங்க்குமே வந்து இருக்கும். இப்போ நீங்கள் வந்து எந்த மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் செக் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், டேரெக்டாக அந்த மாவட்டத்துக்கே வந்து உங்களுக்கு வந்து அந்த வெப்சைட் வந்து போயிடும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு வந்து நான் இங்கே வந்து சொல்லி காமிக்கிறேன் பாருங்கள். இங்கே வந்து உங்களுக்கு வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லிங்க்கை வந்து நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ இப்போ நான் கோயம்புத்தூரை கிளிக் பண்ணதும் உங்களுக்கு கோயம்புத்தூர் டாட் என்ஐசி டாட் இந்த வெப்சைட்டுக்குள்ளே வந்து டேரெக்டாக வந்து ரீடைரக்ட் ஆகிட்டு போகும். ஸோ இதுலேயே வந்து பாருங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து இப்போ நீங்கள் வந்து செக் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த இடத்துல மோருன்னு பாருங்கள், ரைட் சைடு வந்து மேலே இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அதில் வந்து நோட்டீசஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா ஸோ உங்களுக்கு நோட்டீசஸ் கீழே வந்து பாருங்கள் ரெக்யூர்மெண்ட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கரண்ட்டாக வந்து உங்களுக்கு வந்து என்ன ஓப்பனிங்ஸ் வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் தெரிஞ்சிக்கலாம். ஸோ இப்போ வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து ஸோ இப்போ நீங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வந்து உங்களுக்கு வந்து இதில் வந்து போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் அதை செக் பண்ணுற மாதிரி இருந்தால் அந்த வியூங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ இதுக்கு லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி டூ ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு ஒரு மாவட்டமாக வந்து நீங்கள் செக் பண்ணிக்கலாம். நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அதில் அப்ளிகேஷன் ஃபார்ம், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் எல்லாமே வந்து இதே மாதிரி வந்து இருக்கும். ஸோ அந்த மோருங்கிறதுல நீங்கள் போய் நீங்கள் வந்து அந்த நோட்டீஸுங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா ரெக்யூர்மெண்ட்னு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இப்போ கரண்டாக வந்து உங்களுக்கு என்ன வேகன்சி வந்திருக்கு அப்படிங்கிறத வந்து நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள், கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் இருக்குது. அதை நான் உங்களுக்கு வந்து நான் காமிக்கிறேன். ஸோ இதுதான் வந்து பாருங்கள் கோயம்புத்தூர் மாவட்டத்துக்கு வந்து கூடிய நோட்டிஃபிகேஷனு. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசுலேருந்து உங்களுக்கு வந்து கலெக்டர் ஆஃபீஸ் மூலியமாக தான் இந்த வேலை வாய்ப்பு வந்து உங்களுக்கு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இப்போ வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது மாவட்ட பக்கம் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் எந்த மாவட்டமோ அந்த மாவட்டத்தை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து டுவெண்ட்டி டூ ஜான்வரிக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். போஸ்டிங்ஸ் வந்து பாருங்கள், special educator for behavioural therapy கேட்டகரியில் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சோசியல் ஒர்க்கரு, ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட் இந்த மாதிரி கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இப்போ நீங்கள் ஆக்குபேஷனல் தெரபிஸ்ட்டுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களுக்கு பேச்சுலர் டிகிரி இல்லைனா மாஸ்டர் டிகிரியில் வந்து ஆக்குபேஷனல் தெரப்பி வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள், இருபத்தி மூணாயிரம் ரூபாய் சேலரி வந்து வரும். அதே மாதிரி சோசியல் ஒர்க்கருக்கு வந்து பாருங்கள், நீங்கள் மாஸ்டரில் வந்து சோசியல் ஒர்க் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள், இருபத்தி மூணாயிரத்தி எட்நூறுபா சேலரி. ஸ்பெஷல் எஜுகேட்டருக்கு வந்து பாருங்கள், உங்களுக்கு பேச்சுலர் டிகிரி இல்லை மாஸ்டர் டிகிரியில் வந்து ஸ்பெஷல் எஜுகேஷன் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பது வயசு வரைக்கும் எலிஜிபிள், இருபத்தி மூணாயிரம் ரூபாய் உங்களுக்கான சேலரி வந்து வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ எப்படி விண்ணப்பிக்கிற மாதிரி இருக்கணும், அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த அப்ளிகேஷன் வந்து நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு இதில் கொடுத்துருக்கிற மாதிரி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் நீங்கள் வந்து இணைக்கணும். இணைச்சு நீங்கள் வந்து பாருங்கள், இங்கே கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்டரில் வந்து நீங்கள் சென்ட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நேரில் கூட கொடுக்கலாம். ஸ்பீட் போஸ்ட் வழியாக மட்டும் தான் நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ உங்களுக்கு இதில் லாஸ்ட் டேட்னா டுவெண்ட்டி டூ ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க.
ஸோ இது வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு வந்து நான் இப்போ ஒரு ரெண்டு மாவட்டத்துக்கு மட்டும் சொல்கிறேன், மீதி இருக்கிறது வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ கள்ளக்குறிச்சி மாவட்டத்துக்குமே வந்து பாருங்கள், உங்களுக்கு ப்ரொடக்ஷன் ஆஃபீஸர் கேட்டகரி, அதுக்கப்புறம் சோசியல் ஒர்க்கர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ சோசியல் ஒர்க்கருக்குலாம் வந்து பாருங்கள் பதினெட்டாயிரத்து ஐநூற்றி முப்பத்தாறு ரூபாய் சேலரி வந்து வரும். இதுக்கு நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் வந்து பாருங்கள் பிஏ இல்லைனா பிஏல வந்து சோசியல் ஒர்க்கோ இல்லைனா சோசியாலஜியோ சோசியல் சயின்ஸோ அந்த மாதிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி வந்து ப்ரொடக்ஷன் ஆஃபீஸருக்கு வந்து இருபத்தி ஏழாயிரத்தி எட்நூற்றி நாலு ரூபாய் வந்து சேலரி வந்து வரும். இதுக்கு வந்து நீங்கள் போஸ்ட் கிராஜுவேட் டிகிரியில் வந்து சோசியல் ஒர்க்கோ சோசியாலஜியோ சைல்டு டெவலப்மெண்ட்டோ ஹியூமன் ரைட்ஸ் பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனோ சைக்காலஜி சைக்காட்ரி இல்லைனா law public health community resource management இந்த மாதிரிலாம் நீங்கள் முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். அப்படி இல்லைன்னா நீங்கள் கிராஜுவேட் டிகிரியில் வந்து அது ரிலவெண்ட்டான நீங்கள் முடிச்சிருந்தாலும் நீங்கள் எலிஜிபிள் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இதுக்கும் வந்து பார்த்தோன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் இருக்குது. இந்த அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சு இங்கே கொடுத்துருக்க அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் போஸ்டரில் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி எயிட் ஜான்வரிக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஒரு ஒரு மாவட்டத்துக்கும் வந்து உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நீங்கள் வந்து செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன் இதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.